வணக்கம் தமிழ் மக்கள்.
வணக்கம் தமிழ் மக்கள்.
நாங்கள் பர்மாலேருந்து பர்மா தமிழங்க பேசுகிறோம்.
ஆனா பர்மால பேச போறது இல்ல, தமிழ்ல தான் பேச போறோம்.
எங்களை பற்றி சொல்லணும்னா நாங்களாம் இப்போ பர்மாவில் அட்வர்டைசிங் கம்பெனி ரன் பண்ணியிருக்கோம். இவர் வந்து யாருன்னு இவரே சொல்வார்.
ஓகே, நான் யாருன்னு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா, நான் ஆல்ரெடி இன்ஃப்ளூயன்சராக இருக்கேன். அதுக்கு ஆதாரம் தேவைன்னா இருங்க, இதான். ஸோ ஆனால் நான் இன்ஃப்ளூயன்சராக மியான்மரில் தான் நான் பேசுவேன். இப்போது புதுசாக இந்தியா மக்களுக்கு புதுசாக ஒரு நாலேஜ் ஷேரிங், அப்புறம் கொஞ்சம் சில சினிமாட்டிக் நாலேஜ், அதுக்கப்புறம் மியூசிக் வீடியோ அதெல்லாம் பண்ணலான்னு மியான்மர்லேருந்து பண்ணலாம். ஸோ
அப்புறம் சில ஷார்ட் ஃபிலிம்களும் நாங்கள் பண்ண போகிறோம். போன மாதம் வந்து நான் இந்தியாவுக்கு வந்திருக்கேன், தமிழ்நாட்டுக்கு. அதில் நான் சில விலோங்களாக அடித்து வந்திருக்கேன். அந்த விலோங்களையும் நான் ஷோவில் ரிலீஸ் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்களாம் புதுசாக பாட்டெல்லாம் கூட பண்ணியிருக்கோம். அந்த பாட்டுங்க கூட நான் ரிலீஸ் பண்ண போகிறோம்.
இவர் வந்து பாட்டை சொல்றாரு. ஆனா இவர் பேசுற தமிழ் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் கேளுங்க.
கேளுங்க, கொஞ்சம் இல்லை ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணணும்.
ஆனா ஸோ இவர் வந்து இப்போதான் தமிழ் கத்துக்க ஆரம்பிச்சுட்டாரு. ஏற்கனவே தமிழன் தான், ஆனா தமிழ் அவ்வளவு பேச மாட்டாரு. ஸோ ஆனா தமிழ் நல்லா படிப்பாரு.
எந்த மொழியோ கரெக்டாக பேச மாட்டேன்.
தமிழ் நல்லா படிப்பாரு. ஆனா தமிழ் அவ்வளவு பேச வராது. இவரெல்லாம் தமிழ் பேச
பரவாயில்ல பரவாயில்ல, இவ்வளோ சொல்லிட்டீங்க, இன்னும் சொல்லுங்க, பரவாயில்ல.
தமிழ் அவ்வளவு வராம கூட எவ்வளவு முயற்சி ட்ரை பண்றாங்கன்னா, தமிழ் வந்துச்சுன்னா எவ்வளவு ட்ரை பண்றாங்கன்னு தெரியலையே. ஆனா ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணோம், இவர் சிங்கு ஃபேன்.
ஐயோ, இது இப்போ தேவையா? சரி, நாங்கெல்லாம் என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டோம். உங்களுடைய சப்போர்ட்டோ ஆதரவோ எங்களுக்கு கொடுங்க. நன்றி.
மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இதுக்கப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோவாக வரும். So make sure subscribe to our channel. So already influencer தான், ஆனால் கொஞ்சம் பாஷை மாதிரி ட்ரை பண்ணலான்னு யோசிக்கிறேன். ஸோ ஒரு விஷயம் இது பண்ணணும், நாங்கள் ரெண்டு பேரும் இல்லை, மூணாவதாக ஒருத்தன் இருக்காங்க எங்களோட சேனலில். ஆனால் அவர் இப்போ வரமாட்டார். அவர் கொஞ்சம் மாஸ்க் காட்டிட்டு கொஞ்சம் இறங்குறதுக்கு ஒரு டைம் வேணும்.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. அவருடைய சாமிக்கு மாலை போட்டிருக்காரு, அதனால தான்.
ஸோ ஓகே, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எங்களோட அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், வணக்கம்.
நன்றி, வணக்கம்.